Hi friends, welcome to Ramya sree vlog. இன்றைக்கி நம்ம சூப்பராக டேஸ்டியாக ஒரு ஹெல்த்தியான கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிட்லாம், இல்லை ஈவினிங் வந்து டீ காப்பிக்கு பதிலாக கூட இந்த மாதிரி கஞ்சி வச்சு சாப்பிடணும். நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நமக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். டீ காப்பிக்கு பதில் நீங்கள் காலையில் கூட அதே டீ காப்பிலாம் தவிர்த்துட்டு இந்த மாதிரி கஞ்சி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம என்ன செய்கிறோன்ட்டு பார்ப்போம். இங்கே பாருங்கள், நான் ஸ்டவ்வில் கடாய் வச்சு சூடு பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு அரை கப்பு அளவுக்கு கம்பு எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். கம்பு சுத்தமாக தான் இருந்தது, இருந்தாலும் நான் லைட்டாக முறத்தில் போட்டு புடச்சி கிடச்சி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அரை கப்பு அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கடாய் சூடானதுக்கப்புறம் வெறும் கடாயில் நம்ம எண்ணெய் கிண்ணெய் எதுவும் ஊற்றக்கூடாது. கம்பை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா மொறு மொறு மொறுன்னு நல்லா வாசனை வரணும். கம்பு வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு ஃப்ளேம் வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சு வறுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம கஞ்சி கம்பங்கஞ்சி வந்து வாசனையாக இருக்கும். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக ஸ்வீட்டு நம்ம வெல்லம் போட்டு ஸ்வீட்டாக செய்ய போகிறோம். அதனால தான் இது இன்ஸ்டண்ட்டாக இப்படி செய்கிறோம். கம்மங்கஞ்சின்னா கம்மங்கூழ், அதுனா புளிக்க வச்சு செய்வாங்க, அது உப்பு போட்டு சாப்பிட்றது. இது நம்ம வெல்லம் போட்டு ஸ்வீட்டாக சாப்பிட்றது. நான் ஃப்ளேம் வந்து குறைச்சி வச்சு வறுத்துட்ருக்கேன். நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெடிக்குது கம்பு. நல்லா வெடித்து ஒன்று ரெண்டு நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். ஒயிட்டாக நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா அந்த அளவுக்கு வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டேன். நல்லா கம கமன்னு அந்த கம்பு வறுக்கிற வாசனை வீடே மணமாக இருக்குது. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். லைட்டாக கொர கொரப்பாக இருந்தாலும் நமக்கு டேஸ்ட்டாக தான் இருக்கும். இல்லை அப்படி பிடிக்கலையா ரொம்ப நைஸாக அரைச்சிக்கலாம் அப்படின்னாலும் நைஸாக அரைச்சிக்கோங்க. நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாம். நான் கம்பை எடுத்து பிளேட்டில் கொட்டிட்டு அதே கடாய் வச்சுருக்கேன். அந்த கடாயிலே வந்து 2 கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம அரை கப்பு தண்ணி இது கம்பு எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து 2 கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம கம்பு நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், கம்பு நல்லா ஆறிச்சு, மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டேன். அதோடு கூட வந்து ஒரே ஒரு ஏலக்காய் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இல்லை ஏலக்காய் பொடி இருக்குன்னாலும் அதை நீங்கள் போட்டுக்கலாம். என்கிட்ட இப்போ ஏலக்காய் பொடி காலி ஆகிடுச்சு, அதனால் ஒரு ஏலக்காய் வந்து இந்த கம்போட கூட போட்டு நான் அரைச்சிக்க போகிறேன். பாருங்கள், நல்லா கம்பை அரைச்சிட்டு வந்துட்டேன். லைட்டாக கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். நான் வந்து கஞ்சி குடிக்கும்போது அந்த கொர கொரப்பாக இருந்தால் நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். ரொம்ப பெருசு பெருசெல்லாம் இல்லாமல் நைஸாக தான், மாவாகவும் இருக்கும், லைட்டாக கொர கொரப்பாகவும் இருக்கும், அரைச்சிருக்கேன். இப்போ தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த தண்ணியில் வந்து நம்ம ஸ்டவ் வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு இந்த தண்ணியில் நம்ம அரைச்சி வச்ச கம்பு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கட்டி இல்லாமல் கலக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். உருண்டை தட்டிடும், அதனால் உருண்டை உருண்டே ஆகிடும். அதனால் நம்ம கலக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், எல்லா மாவும் போட்டேன்னா போட்டுட்டு இந்த மாதிரி உருண்டை இல்லாமல் நம்ம கொஞ்சம் கலக்கிட்டே இருக்கணும். அப்படி உருண்டையாக இருந்ததுன்னா இப்படி கரண்டியால் அழுத்தி விடுங்க, அந்த உருண்டை வந்து உடச்சிக்கும். அதுக்கு தான் தண்ணி நம்ம நல்லா கொதிக்க வச்சு மாவு போடணும். இப்படி போட்டு உங்களுக்கு கட்டி ஆகுது அப்படின்னாலும் நீங்கள் வந்து அரைச்ச மாவு வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு, ஒரு நம்ம எடுக்கிற மாவு பொறுத்த அளவுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு கூட நம்ம கொதிக்க வச்ச தண்ணியில் ஊற்றிக்கலாம். கம்ம மாவை தண்ணியில் கரைச்சிட்டு கூட இப்படி ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சதுனால நான் அப்படியே போட்டுக்கிட்டேன். அந்த கட்டியாக இருக்கிறத கூட நான் உடச்சி விட்டுட்டேன் பாருங்கள். நல்லா கலக்க கலக்க அந்த கட்டியெல்லாம் உடச்சிக்கும், கரைஞ்சிரும், உருண்டையாக இருக்காது. எல்லாத்தையும் இந்த மாதிரி கரைச்சிடலாம் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம கரண்டியால் அப்படி அழுத்தி அழுத்தி விட்டு சூப்பராக கரைச்சிடலாம். நான் லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சதுனால கொஞ்சம் நல்லா வேகணும். அப்போ தான் அந்த கம்மங்கஞ்சி வந்து நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா அந்த கட்டியெலாம் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுட்டேன். நல்லா பபுள்ஸ் விட்டு நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். நான் ஸ்டவ் வந்து சுத்தமாக சிம்மில் வச்சுருக்கேன். ஏன்னா கம்பு வந்து நல்லா வேகணும். என்ன தான் நம்ம வறுத்து போட்டாலும் நல்லா வேகணும் கம்பு. நான் லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன் இல்லைங்களா, அதனால் நல்லா வேகணும். அதனால் ஃப்ளேம் வந்து சுத்தமாக குறைச்சி வச்சுட்டேன். அப்படியே வேகட்டும். பாருங்கள், கம்பு வந்து நல்லா வெந்து கஞ்சி எந்த அளவுக்கு இந்த மாதிரி ஆடை கட்டி வருது பாருங்கள். கம்பு நல்லா வெந்துருச்சு. நான் ஸ்டவ் வந்து சுத்தமாக சிம்மில் வச்சுட்டு தான் வேக வச்சேன். நல்லா வெந்து எப்படி இருக்குது பாருங்கள், மணமாக இருக்குது இந்த கஞ்சி வாசனையே. நம்ம இன்னும் அதில் ஸ்வீட்டு வெல்லங்களும் எதுவுமே போடலை, அதுக்குள்ளவே நல்லா வாசனை வருது. இப்போது ஒரு சிட்டிகை சால்ட்டு போட்டுக்கலாம். நம்ம எந்த ஸ்வீட் செஞ்சாலும் ஒரு சிட்டிகை சால்ட்டு போடுங்க, அப்போ தான் அந்த ஸ்வீட்னஸ் எடுத்து கொடுக்கும். சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் வந்து அரை கப்பு கம்பு எடுத்தேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து 3/4 கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிறேன். இது வந்து கல் மண்ணெல்லாம் இல்லாமல் சுத்தமான வெல்லம் தான். அரை கப்பு அளவுக்கு 3/4 கப்பு அளவுக்கு எடுத்துக்கிறேன். இப்போது இந்த கஞ்சியில் வெல்லத்தை போட்டுடலாம். உங்கள்கிட்ட இந்த வெல்லத்தில் வந்து கல் மண் அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் தனியாக தண்ணி ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு பாத்திரத்தில் வெல்லத்தை போட்டு நல்லா கரையை வச்சு, பாகெல்லாம் தேவையில்ல, கரையை வச்சு வடிகட்டி இதில் ஊற்றிக்கோங்க. அதுக்கு அந்த மண்ணு கல்லையில் அடியில் இறங்கிடும். நம்ம வெல்லம் நான் போட்டது வந்து கல் மண்ணெல்லாம் இல்லை அப்படின்றதுனால அப்படியே போட்டுக்கிட்டேன். வெல்லம் போட்டுட்டு ஒரு கொதி வரணும்.
நல்லா கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்குது. நான் லைட்டாக வந்து ஃப்ளேமுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணும். ஃப்ளேமு கொதிக்கட்டும். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா கம்பு வெந்து கலர் எப்படி மாறி இருக்குது பாருங்கள். அப்போ தான் கஞ்சி வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு வாசனையாகவும் இருக்கும், நம்ம உடம்புக்கும் ஒத்துக்கும். அந்த கம்புலாம் வேகலைன்னா சிலவங்களுக்கு ஒத்துக்காமல் ஒரு மாதிரி ஆகிடும், வயிறு ஒரு மாதிரி ஆகிடும், வயிற்று ப்ராப்ளம் வந்துடும். அது ஒரு மாதிரி வேகாமல் சாப்பிட்டோம்னா. அதனால தான் நம்ம கம்போ ராகியோ எதாக இருந்தாலும் நல்லா வேக வச்சு சாப்பிட்ணும். நல்லா பபுள்ஸ் வருது பாருங்கள், நல்லா கொதிச்சு. இப்போது தேங்காய் வந்து கொஞ்சமாக துருவி வச்சுருக்கேன். தேங்காய் போட்டுடலாம். தேங்காய் வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். தேங்காய் போட்டால் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான ஸ்வீட் கம்மங்கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இது இன்ஸ்டண்ட்டாக உடனே வச்சு உடனே சாப்பிட்றது. நம்ம ஊற வச்சு புளிக்க வச்சுலாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. இது இன்ஸ்டண்ட்டாக செய்கிற கம்பங்கஞ்சி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான கம்பங்கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. கம்பங்கஞ்சின்னா கம்பு வச்சு நம்ம ஸ்வீட் கஞ்சி செஞ்சுருக்கோம். நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப இந்த மாதிரி இப்போலேருந்து நம்ம இந்த மாதிரிலாம் கஞ்சி வச்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்மளும் சாப்பிட்லாம், நம்மளுக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி கஞ்சி வந்து நீங்கள் காலையில் டீ காப்பிக்கு பதிலாக கூட இந்த மாதிரி கஞ்சி வச்சு காலையிலையும் சாப்பிட்லாம். இல்லை ஈவினிங் வந்து டீ காப்பிக்கு பதில் இதே மாதிரி கஞ்சி வச்சு ஈவினிங்கும் சாப்பிட்லாம். நைட்டு டின்னர் கூட சாப்பிட்லாம். இந்த மாதிரி கஞ்சி வந்து நம்ம ஹெவியாக சாப்பிடாம நைட்டோ காலையிலையோ வந்து நம்ம ஹெவியாக சாப்பிடாம இந்த மாதிரி கஞ்சி வச்சு சாப்பிட்டோம்னா அந்த அளவுக்கு நமக்கு ஹெவியாக இல்லாமல் நமக்கு உடம்பு வந்து அப்படியே லேசாக இருக்க மாதிரி இருக்கும் உடம்பு. இந்த மாதிரி கஞ்சி வச்சு நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் கம்பங்கஞ்சி. கம்பு போட்டு ஸ்வீட் கஞ்சி செஞ்சுருக்கோம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மேலே வந்து கார்னிஷுக்கு நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் போட்டிருக்கேன். கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு காட்டுறேன். செம்ம சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட், நல்லா மணமாக இருக்குது, நல்லா வாசனையாக. அந்த கம்பு வறுத்து போட்டோம் இல்லைங்களா, அது அவ்வளோ வாசனையாக இருக்குது, மணமாக சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கலனாலும் பார்த்துட்டு பிடிக்கல அப்படின்னாலும் ஒரு லைக் பண்ணுங்கள், தப்பு இல்லை. Thank you.